Hi friends, Mahanadhi serial next எபிசோடுக்கான review என்னன்னு பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே நம்ம எப்பவும் போல் விஜய் வந்து காவேரியை குழப்பி தான் குழப்பிக்கிட்டு இருக்காரு. சர்ப்ரைஸ்ன்ற பேரில் நம்ம காவேரி கிட்ட உண்மையை சொல்லி நம்ம காவேரியை ரொம்பவே சந்தோஷப்பட வைக்கணும் நம்ம விஜய் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி தெரிவிங்க. இங்கே நம்ம விஜய் வந்து காவேரியை ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணிக்கிட்டு ரெடியாயிரு, நான் வந்து உன்னை பிக்கப் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆஃபீஸ்க்கு போயிடுவாங்க. ஆஃபீஸுக்கு போனதுமே எல்லாமே கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து ஒவ்வொன்றத்தையும் பார்த்து பார்த்து செக் பண்ணிக்கிட்டு இருக்காரு. காவேரி வந்ததுமே ரொம்பவே சர்ப்ரைஸ் ஆகணும், அவள் இதை பார்த்ததுமே நம்ம அவகிட்ட உண்மையை விஷயத்த சொன்னதும் அவள் வந்து ரொம்ப சந்தோஷப்படணும், அந்த நிமிஷத்துலேயே அவள் என்னை ஹக் பண்ணி ஒரு கிஸ் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னெல்லாமோ எக்ஸ்பெக்ட் பண்ணி வைக்கிறாங்க நம்ம விஜய். சரி, காவேரி இங்கே வந்து பார்த்தோன்னா அவ ரொம்ப சந்தோஷப்படுவாள், வாழ்க்கையில் இந்த விஷயத்த எப்போவுமே மறக்க மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷமாக ஆஃபீஸில் உள்ள எல்லா ஒர்க்கையும் முடிச்சுட்டு இங்கே விஜய் வந்து காவேரியை பிக்கப் பண்ணுறதுக்காக வராங்க. இன்னொரு சைடு இங்கே நம்ம யமுனா வந்து நிவின் கிட்ட எல்லா உண்மையுமே கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்க. எதுக்காக இப்போவும் நீங்கள் இந்த மாதிரி டேட் எழுதி வச்சுருக்கீங்க, உங்களுக்கு கொஞ்சம் கூட அசிங்கமாகவே இல்லையா, இப்போவும் காவேரி அக்கா உங்க கூட வந்து சேர்ந்து வாழணும்னு சொல்லிட்டு இப்போவும் நினைக்கிறீங்களா, நீங்கள் எதுக்காக இப்படி கேடு கெட்டத்தனமாக வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு இப்போ கல்யாணம் நடந்துருச்சு அதை மறந்துட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம யமுனா வந்து நிவின் கூட சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. இங்கே நிவின் இருந்துட்டு உன் புத்தி பற்றியா எப்படியெல்லாம் யோசிக்குதுன்னு சொல்லிட்டு உன் கழுத்தில் நான் என்னைக்கு தாலி கட்டணும்னோ அன்னைக்கே நான் காவேரியை மறந்துட்டேன், எதுக்காக இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க நீ, ச்சே இப்படியெல்லாம் நீ பேசுறதுக்கு உனக்கு வாய் கூசலை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிவின் கேட்க, இங்கே யமுனாவோ பின்ன வேற எப்படி நான் கேட்கறதுக்கு, இப்போ வரைக்குமே உங்களுக்கு நான் காவேரி அக்கா அவங்க கூட சேர்ந்து இந்த நாளில் வந்து சேர்ந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டேட் எழுதி வச்சுருந்தா பின்ன வேற என்ன நினைப்பாங்க அப்படின்னு சொல்லி இங்கே நம்ம நிவின் கிட்ட யமுனா கேள்வி மேலே கேள்வி கேட்டு ஒரு வழியாக நம்ம விஜய்க்கும் காவேரிக்கும் அக்ரிமெண்ட் கல்யாணம் தான் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிறாங்க. இதை கேட்டதுமே யமுனாவில் தாங்கிக்கவே முடியல. என்ன அக்ரிமெண்ட் மேரேஜா, அக்காலாம் இந்த மாதிரியெல்லாம் பண்ண மாட்டாங்களே, எதுக்காக அக்ரிமெண்ட் போட்டு கல்யாணம் பண்ணணும், அப்படி என்ன அவசியம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிவின் கிட்ட யமுனா கேட்க, நிவினோ அது என்னவோ தெரியல, அவளுக்கு நிறைய பணம் தேவைப்பட்டிருக்கு, அந்த சுச்சுவேஷனில் வேறு வழி இல்லாமல் நீ அதாவது விஜய்க்குமே அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன், அதனால் பணத்தை கொடுத்துட்டு அக்ரிமெண்ட்டு கல்யாணம் பண்ணியிருக்காங்க இவங்க, அது எதுக்காக என்ன காரணம் அப்படின்னெல்லாம் எனக்கு சுத்தமாக தெரியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் எங்கள் யமுனா இருந்துட்டு பயங்கரமாக டென்ஷன் ஆகுறாங்க. ஐயோ அக்காவோட வாழ்க்கை கேள்விக்குறியாக இருக்குமே, இங்கே நீ அக்காவோட வாழ்க்கையை எப்படியாவது காப்பாற்றி ஆகணும், இந்த விஷயத்தை எப்படி வந்து கொண்டு போகிறது, எப்படி எங்கே போயிட்டு ஸ்டார்ட் பண்ணுறதுன்னு தெரியாமல் இங்கே நம்ம யமுனா வந்து முடிச்சுக்கிட்டு இருக்காங்க.
அதுக்கப்புறம் யமுனா சரி நேராக நம்ம வீட்டுக்கு போவோம், ஃபஸ்ட்டு அம்மா கிட்ட விஷயத்த சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே யமுனா நம்ம சாரதாவை தேடி வீட்டுக்கு போகிறாங்க. ஆனால் வீட்டில் நம்ம சாரதா இருக்கிறதில்ல, பாட்டி மட்டும்தான் இருக்காங்க. பாட்டி அம்மா எங்கே, கங்காக்கெல்லாம் எங்கே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு நம்ம பாட்டியோ இப்போதாண்டி உன் அம்மா கடைக்கு போனால், உன் மாமாவும் அக்காவும் ஷூட்டிங் பார்ட் போயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம பாட்டிமா சொல்ல, இங்கே நம்ம யமுனாவோ சரி பாட்டி நான் போயிட்டு வரேன் இரு, அம்மாவை பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு படபடன்னு பேசுகிறாங்க. இங்கே நம்ம பாட்டியோ என்னடி வந்ததும் வராதுமா இப்படி படபடன்னு ஒரு மாதிரி பேசுகிற, அம்மாவை பார்க்குறேன்ட்டு ஓடுற, என்னடி ஒரு இடத்துல நின்று பேசக்கூட மாட்டேங்கிற, என்ன ஆச்சு உனக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் வந்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம யமுனா வந்து அவங்க அம்மாவை பார்க்கறதுக்காக டைலர் கடைக்கு போகிறாங்க. அங்கே நம்ம சாரதாவோ காவேரிக்காக ரொம்பவே ஆசை ஆசையாக ப்ளவுஸ் தச்சுக்கிட்டு இருக்காங்க. இதை காவேரி போட்டான்னா அவளுக்கு ரொம்ப அழகாக இருக்கும், அவளுக்காக நம்ம ஆசை ஆசையாக தைக்கிறோம், அவள் ரொம்ப சந்தோஷப்படுவா, இதை நான் அவகிட்ட எடுத்துன்னு போயிட்டு கொடுத்தேன்னா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம சாரதா ரொம்பவே ஆசையோடு அந்த ப்ளவுஸை ரசித்து தைச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் இங்கே யமுனா போய் நிற்கிறாங்க. வாடி என்ன திடீர்னு வந்திருக்க, ஃபோன் கூட பண்ணல அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, அது வந்து காவேரி அக்காவை பற்றி உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னடி என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இப்போ தான் நான் காவேரிக்கு நாளைக்கு கல்யாண நாளாம், அதனால் நான் அவளுக்கு ப்ளவுஸ் தைச்சிக்கிட்டு இருக்கேன்டி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. காவேரி அக்காவோட வாழ்க்கை இப்போ கேள்விக்குறியாக நிற்க போகுது, இப்போது நீ ப்ளவுஸ் வேறு தைச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு ப்ளவுஸை பிடுங்கி கீழே போடுறாங்க. என்னடி பண்ணிக்கிட்டு இருக்க, உனக்கு பைத்தியம் ஏதாச்சும் முத்திருச்சா, எதுக்காக ப்ளவுஸை தூக்கி பக்கமாக போடுற, நான் காவேரிக்காக எவ்வளோ ஆசை ஆசையாக அதை வாங்கி தச்சிக்கிட்டு இருக்கேன்னு உனக்கு தெரியுமாடி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாரதா வந்து யமுனா மேலே கோவப்படுறாங்க. இங்கே யமுனாவோ அச்சோ அம்மா எதுவும் புரியாமல் பேசிக்கிட்டு இருக்க, அக்காவோட வாழ்க்கையே இப்போ என்ன நான் எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு சுத்தமாக தெரியல, நாளையோட அக்கா விஜய் மாமா கூட சேர்ந்து வாழ மாட்டா, நம்ம வீட்டுக்கு தான் வாழா வெட்டியாக வந்துருவா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே சாரதாவுக்கு பயங்கர கோவம் வருது. என்னடி வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்க மாட்டியா, எப்படி அபசகுடமாக பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு யமுனாவுக்கு பல்லார்னு ஒரு அற விடுறாங்க. எங்கள் யமுனாவுக்கு பயங்கர கோவம் வருது. என்னம்மா பண்ணிக்கிட்டு இருக்கா, முழுசாக நான் சொல்கிற வரையும் கேளுமா அப்படின்னு சொல்லிட்டு விஷயத்த சொல்கிறாங்க. காவேரி அக்காவும் விஜய் மாமாவும் ஒரு வருஷத்துக்கு அக்ரிமெண்ட் கல்யாணம் பண்ணியிருக்காங்கம்மா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படின்னா என்னடி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாரதா கேட்க, ஐயோ அம்மா மாமாவும் அக்காவும் கல்யாணம் பண்ணி ஒரு வருஷம் மட்டும்தான் ஒன்றா இருப்பாங்க, அதுக்காக தான் அக்ரிமெண்ட்டு போட்டு கல்யாணம் பண்ணியிருக்காங்க. ஆனால் அந்த அக்ரிமெண்ட் எதுக்காக போட்டாங்கன்னு எனக்கு இப்போ வரைக்கும் சுத்தமாக புரியலம்மா. அக்கா எதுக்காக அதுவும் பணத்துக்காக அக்ரிமெண்ட் போட்டு கல்யாணம் பண்ணியிருக்கா, பணம் அவளுக்கு அப்படி என்ன தேவைப்பட்டிருக்கும், எதுக்காக அக்காவோட வாழ்க்கையை இப்படி அவளே அழிச்சிக்கிட்டா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே யமுனா வந்து ரொம்பவே பதற்றத்தோடு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்கே சாரதாவுக்கு ஒன்றுமே புரியல. கையும் ஓடல காலும் ஓடுற, என்னடி சொல்கிற, ரெண்டு பேரும் ஒரு வருஷம் மட்டும்தான் ஒன்று சேர்ந்து வாழ்வாங்களா? அப்போ நாளையோட முடிஞ்சிருமா? ஐயோ எனக்கு எப்படி இப்படி இருக்குதே கடவுளே, எனக்கா இந்த மாதிரி ஒரு சோதனை நீ கொடுக்கணும், எதுக்கு எங்கள் குடும்பத்தை இப்படி சோதிச்சுக்கிட்டே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம சாரதா புலம்ப ஆரம்பிச்சிடுறாங்க. யமுனா இப்போ எனக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியலடி, உன் அக்காவுக்கு கங்கா கால் பண்ணுடி அப்படின்னு சொல்லி நம்ம கங்காவை வர வைக்கிறாங்க. கங்கா மட்டும்தான் வராங்க. நம்ம குமரனுக்கு வந்து வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஷூட்டிங் பாட்டிலே நின்றுடுறாங்க. இங்கே கங்கா வந்ததுமே என்னாச்சு, அவசரமாக ஃபோன் போட்டு வர சொன்னீங்களே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம கங்கா கேட்க யமுனா மொத்த விஷயத்தையுமே சொல்கிறாங்க. இதை கேட்ட கங்காவுக்கு நெஞ்சையே வெடிக்கிற மாதிரி இருக்கு, நெஞ்சையே பிடிச்சிக்கிறாங்க. அச்சோ, இந்த காவேரி எதுக்காக இந்த லூசுத்தனமாக வேலை செஞ்சுருக்கான்னு எனக்கு தெரியலையே, இந்த வெண்ணிலாவை கூட்டிகிட்டு வராத கூட்டிகிட்டு வராதன்னு சொன்னேன், இப்போ அந்த வெண்ணிலாவை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து டெய்லியும் ஒவ்வொரு நாளும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கா. அடிக்கடிக்கு வந்து புலம்புவா, எனக்கு பயமாக இருக்குது, விஜய் என்னை விட்டுட்டு போயிடுவார் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் எதனால் இவ இப்படி சொல்லுவான்னு எனக்கு அப்போ புரியல, ஆனால் இப்போ எனக்கு புரியுது. அக்ரிமெண்ட்டு போட்டு கல்யாணம் பண்ணதுனால தான் இவ ஒவ்வொரு நிமிஷமும் பயந்துக்கிட்டு இருக்கா. நாளையோட முடிய போகுதா, நாளைக்கு அவங்க ரெண்டு பேருக்கும் வெட்டிங் டே அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம கங்காவும் புலம்பிக்கிட்டு இருக்காங்க. சரிம்மா வாம்மா, இதை நம்ம எது ஒன்றும் நம்ம விஜய் வீட்டில் போயிட்டு பேசிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம கங்காவும் சாரதா யமுனா மூணு பேருமே இங்கே விஜய் வீட்டுக்கு போகிறாங்க கடையிலேருந்து. இங்கே நம்ம விஜய் ஆஃபீஸிலேருந்து வீட்டுக்கு வந்து நம்ம காவேரியை ஆஃபீஸுக்கு கூட்டிகிட்டு போயிடுறாங்க. இங்கே நம்ம சாரதாவும் கங்கா யமுனா மூணு பேருமே வீட்டுக்கு வந்து விஜயை தேடுறாங்க. அங்கே விஜயும் காவேரியும் இருக்கிறதில்ல. இங்கே நம்ம சாரதா தாத்தா கிட்ட கேட்குறாங்க, ஐயா விஜயும் காவேரியும் எங்கய்யா போயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. வாங்க, அவங்க இப்போ தான் ரெண்டு பேரும் ஆஃபீஸ்க்கு போயிருக்காங்க, வந்து உட்காருங்க வாங்கம்மா, டீ காஃபி இது ஏதாச்சும் குடிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேணாயா, நான் ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன், அது உண்மையாக என்னன்னு கேட்டுட்டு போகிறதுக்கு தான் நான் இங்கே வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன விஷயமா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் தாத்தா கேட்க, அது வந்துங்க விஜயும் காவேரியும் ஒன்று சேர்ந்து ஒரு வருஷம் மட்டும்தான் வாழ முடியுமா, அந்த மாதிரி அக்ரிமெண்ட் என்னவோ சொன்னாங்க, அக்ரிமெண்ட்டு போட்டு தான் கல்யாணம் பண்ணியிருக்காங்களாமே, அது உண்மையா ஐயா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சாரதா அழுதுகிட்டே கேட்க இங்கே நம்ம தாத்தாவுக்கு ரொம்பவே பதட்டமாக வருது. அப்படி என்ன பேசுறதுனே தெரியாமல் ஒரு மாதிரி திண்டாடுறாரு. என்னங்க ஐயா நான் கேட்டுக்கிட்டே இருக்கேன், நீங்கள் பாட்டுக்கு சைலண்ட்டாக இருக்கீங்க, எனக்கு ஒன்றுமே புரியலைங்க ஐயா. காவேரியோட வாழ்க்கை இப்படி கேள்விக்குறியாக இருக்கிறத பார்த்துட்டு என்னால் சத்தியமாக உயிரோடவே இருக்க முடியாது. என் பொண்ணு காவேரி ஒரு ஈ எறும்பு கூட துரோகம் நினைக்க மாட்டாயா, ஆனால் அவளுக்கு இப்படி ஒரு நிலைமையா, ஒரு வருஷம் அக்ரிமெண்ட்டு போட்டு கல்யாணம் பண்ணியிருக்காங்க, எதுக்காக அப்படி பண்ணாங்க, என்ன காரணம்னு எனக்கு தெரியலையா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம சாரதா அழுதுகிட்டே பேச எங்கள் தாத்தாவோ அது வந்துமா அதெல்லாம் சும்மாம்மா, நீ எதுவும் நினச்சிக்காத, அப்படியெல்லாம் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லி எங்கள் தாத்தா சொல்கிறாங்க. இல்லையா நீங்கள் வாயிலே சொல்லிட்டீங்கன்னா நாங்கள் எப்படிங்க ஐயா நம்புறது, இப்போ தானே கேள்விப்பட்டேன், நீங்கள் எங்களை சமாதானம் படுத்துக்கிறதுக்காக நீங்கள் இப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்க, விஜய் தம்பி எங்கன்னு சொல்லுங்கள், நான் அவர்கிட்டே போய் கேட்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ தான் ஆஃபீஸ்க்கு போனாங்க, கொஞ்ச நேரம் உட்காருமா, அப்படியெல்லாம் எதுவும் இல்லை, நீங்கள் மனசில் எதுவும் போட்டு குழப்பிக்காதீங்க, காவேரியும் விஜயும் ஒன்று சேர்ந்து 100 வருஷம் வரைக்கும் வாழுவாங்கம்மா அப்படின்னு சொல்லி இங்கே நம்ம தாத்தா வந்து சாரதாவுக்கு ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்கே நம்ம காவேரியும் விஜய் வந்து காவேரியை கூட்டிகிட்டு போயிட்டு ஆஃபீஸில் அந்த சர்ப்ரைஸையும் காட்டிடுறாங்க. இந்த கம்பெனியோட எம்டி நீ தான் காவேரி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரிக்கு சந்தோஷம் தாங்க முடியல. நான் தான் உங்களை விட்டுட்டு போக போகிறேன்ல, அப்புறம் எதுக்காக எம்டி ஆக்குறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அடியே ஆர்வ கோளாறு, உனக்கு இப்போவும் புரியலையாடி, என் பொண்டாட்டி நீடி, இதுக்கப்புறம் உன்னை நான் வேறு என்னடி கல்யாணமாக பண்ணிக்க போகிறேன், எல்லாமே நீ தான், உன்னை சும்மா அள வச்சு பார்க்கணுன்ட்டு தோணுச்சு, அதனால தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் காவேரிக்கு விஜயை திட்டுறதா இல்லை புகழ்றதானே தெரியாமல் ரொம்பவே சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க, ஆனந்த கண்ணீர் வடிக்கிறாங்க. உடனே நம்ம விஜய் வந்து ஏன் காவேரி அழுவுற, நீ எப்பவும் அழக்கூடாது, சும்மா உன்னை பயன்படுத்தி பார்க்கலாமே அப்படின்றதுக்காக தான் நான் சும்மா விளையாடிக்கிட்டு இருந்தேன் உன் கூட அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க, நான் இதை எல்லாத்தையுமே எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி காவேரி, நமக்கு நாளைக்கு வெட்டிங் டே இல்லை, நான் உன்னை கொடைக்கானல் கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம விஜயும் காவேரியும் வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போனால் எங்கள் சாரதா, கங்கா, யமுனான்னு இருக்காங்க. அவங்கள பார்த்ததுமே எங்கள் காவேரி வந்து கட்டி பிடிச்சிக்கிறாங்க. யமுனா, நீ எப்படி வந்த, என்னை பார்க்கறதுக்காக வந்தியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாக்கா, உன்னை பார்க்கறதுக்காக தான் வந்தேன். இங்கே நம்ம சாரதா விஜய் கிட்ட போயிட்டு அழுதுகிட்டே, தம்பி எங்களை நம்ப வச்சு கழுத்தை அறுத்துட்டீங்களே, என் பொண்ணு கூட ஒரு வருஷம்தான் ஒன்று சேர்ந்து வாழ்வீங்க அப்படின்னு சொல்லி எல்லாம் சொல்கிறாங்க. அது உண்மையா தம்பி? ஏன் தம்பி இப்படியெல்லாம் பண்ணுறீங்க? என் பொண்ணு காவேரி ரொம்ப நல்ல பொண்ணு, எதுக்காக நீங்கள் ரெண்டு பேரும் ஒரு வருஷம் சேர்ந்து மட்டும் வாழணும்னு சொல்லிட்டு நீங்கள் அக்ரிமெண்ட் போட்டு கல்யாணம் பண்ணிக்கினீங்க? எனக்கு ஒன்றுமே புரியல தம்பி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம விஜய் இருந்துட்டு, எங்களோட சுச்சுவேஷன் வந்து அந்த மாதிரி இருந்தது, நாங்கள் அப்போ அக்ரிமெண்ட் போட்டு கல்யாணம் பண்ணது உண்மைதான் அத்தை. ஆனால் இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் மனசளவுலையும் சரி உடம்பளவுலையும் சரி எல்லாமே நாங்கள் இணைஞ்சிட்டோம். இதுக்கப்புறம் நான் காவேரி பிரிஞ்சு ஒரு நிமிஷம் கூட இருக்க மாட்டேன் அத்தை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம விஜய் வந்து அக்ரிமெண்ட் பேப்பரை எடுத்துகிட்டு வந்து இங்கே நம்ம சாரதா முன்னாடி, காவேரி முன்னாடி, எல்லார் முன்னாடியுமே அதை வந்து கிழிச்சு போட்டுடுறாங்க. நம்ம காவேரிக்குமே பயங்கர சந்தோஷமாக இருக்குது. விஜய் பண்ணது யாருக்கெல்லாம் கரெக்டு, நம்ம காவேரியை சந்தோஷமாக வச்சுன்னு இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி தெரிவிங்க. Thank you friends.